அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் ஆகாச முத்திரை பற்றி பார்க்கலாம். முத்திரை வந்து நம்ம உடம்புல எப்படி வேலை செய்யும்னா, உடல் ஆற்றலை வந்து பெருக்குது, நம்ம உயிரை உணர்றதுக்கும் இந்த முத்திரை வந்து பயன்படுது. ஆகாச முத்திரை எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நடுவிரல் இருக்குல்ல, நடுவிரலும் கட்டை விரலும் இணையணும். இதுதான் வந்து ஆகாச முத்திரையோட செயல்பாடு. இதுதான் வந்து ஆகாச முத்திரை. இந்த ஆகாச முத்திரை எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்கள் வந்து முட்டி வலி இன்றைக்கி நிறைய பேருக்கு உண்டு. எலும்பு சார்ந்த பிரச்சனைகள், ஃப்ராசன் ஷோல்டரு, அதுக்கெல்லாம் இது நல்லா கேட்கும். இடுப்பு வலி, low back pain, cervical spondylitis, lumbar spondylitis, knee joint pain, hip joint pain, கணுக்கால் பெயின், குதிகால் வாதம், இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகள் வந்து வலி சார்ந்து எலும்பு சார்ந்து இருக்குல்ல, அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஆகாச முத்திரை நல்லபடியாக பயன்படணும். எவ்வளோ நேரம் பண்ணணும்னா பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் இந்த முத்திரையை பண்ணால் போதும். அவ்வளோ நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும். ஒன்ஸ் வந்து இந்த பொசிஷன் வச்சாவே என்ன ஆகுனா, அந்த பொசிஷன்லேருந்து எடுக்கக்கூடாது. இந்த ஆகாச முத்திரை நடுவிரலோட ஜாயின் பண்ணிட்டு இந்த பொசிஷன் வச்சுட்டு எப்போல்லாம் வந்து ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இதை வந்து அமர்ந்து கொண்டு தான் பண்ணணும். உட்கார்ந்துட்டு பண்ணலாம், இல்லை படுத்துட்டு பண்ணலாம். நின்றுக்கிட்டோ இல்லை நடந்துக்கிட்டோ பண்ணக்கூடாது. காற்றோட்டமான இடமா இருந்தால் பெஸ்ட்டு. வாய்ப்பு இருந்தால் பக்கத்தில் இருக்க ஜீவ சமாதிகளுக்கு இல்லை கோயிலுக்கு போகும்போது பண்ணலாம். இல்லை மெடிடேஷன் ரூம்னு உங்கள் வீட்லேயே வந்து இதுக்கு நீங்கள் அதை ஒதுக்கிட்டு அந்த மெடிடேஷன் பண்ணும்போது ஆகாச முத்திரையும் சேர்ந்து பண்ணலாம். ஸோ இது வந்து மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நல்லா வேலை செய்யும், கண்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் நல்லா வேலை செய்யும். இப்போ வந்து கண்ணாடி போட்டு இருக்கிறவங்க இந்த முத்திரை பண்ணுவாங்க, கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு பண்ணணும். ஸோ முத்திரை வந்து பொதுவாக பண்ணும்போது கையை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்ட பிறகு முத்திரை பண்ணுற இன்னும் சிறப்பாக இருக்கும். இது பதினஞ்சுலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் இதை பண்ணணும். தொடர் பயிற்சி விடாமுயற்சி தான் இதுக்கான நல்ல பலனை வந்து உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, கொஞ்ச நேரம் பண்ணுவாங்க, ஒரு வா ஒரு வாரம் பண்ணுவாங்க, இல்லை பத்து நாள் பண்ணாங்க, எனக்கு பெரிய ரிசல்ட் இல்லைன்னா ரிசல்ட் வராது. இது வந்து கண்டினியூஸ் ப்ராசஸ், இது தொடர் பயிற்சி தான். ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள், நூற்றி எட்டு நாட்கள் அப்படி ஷெட்யூல் போட்டு பண்ணணும். டைம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும். எந்த மாதிரி நேரங்களில் இது பண்ணலான்னா, காலையில் நாலு முப்பதுக்கு பண்ணலாம், காலையில் அஞ்சு முப்பதுக்கு பண்ணலாம், மதியம் பன்னெண்டு மணிக்கு பண்ணலாம், ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு பண்ணலாம், நைட்டு பன்னெண்டு மணிக்கு பண்ணலாம். இந்த நேரங்களில் பண்ணால் இன்னும் முத்திரையோட பலன் ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அடையும். அப்படி அந்த டைம் என்னால் பண்ண முடியல அப்படின்னு தெரிஞ்சு எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்க அப்போல்லாம் பயிற்சிக்கான நேரமாக நீங்கள் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கிட்டால் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு எதுவாக இருந்தாலும் இது மிக சிறந்த ஒரு தீர்வை கொடுக்கக்கூடியதாக ஆகாச முத்திரை இருக்கும். பொதுவாக ஆகாசமும் நம்ம உடம்புல இருக்கிற ஒரு விஷயம், அதான் மனம். மனதுக்கும் ஆகாயத்துக்கும் மிக நெருங்கிய தொடர்பு உண்டு. ஸோ மனம் சார்ந்த பிரச்சனைகள், மனக்குழப்பம், மன இறுக்கம், மன சஞ்சலம், இந்த மாதிரி மனம் சார்ந்த பிரச்சனை ஏகப்பட்டது இருக்குது. இங்கே நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அவங்களுக்கு எல்லாமே இந்த ஆகாய முத்திரை வெகு சிறப்பாக வேலை செய்யும். கரண் கரெக்டாக வந்து பார்த்தோம்னா இந்த குருவோட வேண்டுதல் படி அவர்கிட்ட நம்ம ப்ரேயர் பண்ணிட்டு பண்ணும்போது இன்னும் சிறப்பாக இது ஒர்க் அவுட் ஆகும். வேறு எப்படிலாம் நம்ம பண்ணலாம்னா, அந்த மெடிடேஷன் பண்ணுற ரூமை வந்து நல்லா ஊதுவத்தி, இந்த மாதிரி தூபம் போடுறது, உங்களுக்கு பிடிச்ச குருமார்களோட ஃபோட்டோ முன்னாடி உட்காந்து பண்ணுறது, இது எல்லாம் இன்னும் அந்த முத்திரைகளோட அனுபவத்தை உங்களுக்கு மேன்மை அடையக்கூடியதாக இருக்கும். முதல்ல சில பேருக்கு வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து தொடங்கு, அதுக்கப்புறம் தொடர்ந்து உங்கள் டைமை வந்து இன்க்ரீஸ் பண்ணிங்க. ஸோ இந்த முத்திரையை நான் பண்ணுறேன், அதனால் இந்த மாதிரி மூட்டு வலிக்கு, எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுக்கு மருந்து எடுக்க மாட்டேன்னா சொல்லக்கூடாது. முத்திரை வந்து ஒரு காம்ப்ளிமெண்ட், சரிங்களா? இந்த முத்திரையும் பண்ணணும், உங்களுக்கு உடம்புல என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கான மருந்துகளும் எடுக்கணும், உணவு முறையை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எந்த உணவு எடுக்கக்கூடாது அதை எடுக்கக்கூடாது, எதை எடுக்கணும் அதை எடுக்கணும். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஆகாச முத்திரையும் நீங்கள் சேர்ந்து பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அவுட்புட்டு, அந்த ரிசல்ட் வந்து ரொம்ப சீக்கிரமாகவே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.